நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்னி 5 ஏவுகணையை சோதனை செஞ்சு அலற விட்டுருக்காங்க India. பாகிஸ்தான் போன்ற நாடுகள்லாம் இப்போ கதிகலங்கி போயிருக்காங்க. இதே வேளையில் இன்னொரு ஒரு திடுக்கிட வைக்கும் தகவல் நமக்கு ஒன்று கிடைச்சிருக்கு நண்பர்களே. அதாவது பாகிஸ்தான்லேருந்து ஒரு மிரட்டல் ஒன்று வந்திருக்கு. அதுவும் எப்படி வந்திருக்கு தெரியுங்களா? ஒரு புறாவை பறக்க விட்டு அதனுடைய காலில் வந்து ஒரு துண்டு சீட்டு ஒன்று, மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்காங்க, ரகசிய மெசேஜ். இதை பற்றிய முழு டீட்டெயிலையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா அடிமடியில் கை வச்சிருக்காங்க India. India கூட கை கோர்த்து இந்தியாவுக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இதனால் அரண்டு போயிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அணு ஆயுதங்களை ஏந்தி கொண்டு 5000 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்கும் திறன் படைத்த அக்னி 5 ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கு. ஒடிசாவுடைய சந்திப்பூர் மாவட்டத்தில் இருக்கும் ஒருங்கிணைந்த சோதனை தளத்தில் தான் இந்த அக்னி 5 சோதனை வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு நம்முடைய மத்திய அரசுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அணு ஆயுதங்களை ஏந்தி கொண்டு 5000 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்கும் திறன் கொண்டது இந்த ஏவுகணை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏவுகணை சோதனை வந்து அனைத்து வகையிலையும் வெற்றிகரமாக நடந்திருக்கு. தொழில்நுட்ப ரீதியாகவும் செயல்பாட்டு ரீதியாகவும் அளவீடுகள் வந்து சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற ராஜதந்திர படை தலைமை மூலம் இந்த சோதனை நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு மத்திய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த அக்னி 5 அப்படிங்கிறது கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணை. இது வந்து மத்திய அரசுடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறை இருக்கு இல்லையா, DRDO, இவங்க சார்பில் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த அக்னி 5 ஏவுகணை சோதனையுடைய வெற்றியின் மூலமாக இந்திய பாதுகாப்பு படைகளுடைய வலிமை வந்து இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அக்னி 5 உடைய முந்தைய சோதனை கடந்த ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி நடத்தப்பட்டுச்சு. அப்போது DRDO வந்து பல சுயாதீனமாக இலக்கு வைக்கக்கூடிய MIRV தொழில்நுட்பம் பொருத்தப்பட்ட ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செஞ்சாங்க. ஒரே ஏவுதல்ல பல இலக்குகளை தாக்கும் திறன் வந்து பரிசோதிக்கப்பட்டுச்சு. மேலும் இந்த அக்னி 5 ஏவுகணையானது 3 நிலைகளை கொண்டது. சாலை மூலமாக வாகனங்களை கொண்டு செல்லும் வசதி கொண்டது. திட எரிபொருளை கொண்டு இயக்கப்படுது. உலகின் அதிவேகமான ஏவுகணைகள்ல இதுவும் ஒன்று. இந்த ஏவுகணை வந்து மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்துல பாய்ந்து சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மட்டும் இல்லாம உலகின் அதிவேகமான ஏவுகணைகள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணை வந்து மணிக்கு 29,000 கிலோமீட்டர் வேகத்துல பாய்ந்து சென்று இலக்கை தாக்கும் திறன் கொண்டது அப்படின்னு DRDO தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் எல்லையிலிருந்து காலில் துண்டு சீட்டுடன் புறா ஒன்று திடீரென பறந்து வந்திருக்கு. அந்த புறாவை பிடிச்சு பாதுகாப்பு படையினர் சோதனை நடத்திய போது அதுல ஒரு பகீர் மெசேஜ் ஒன்று இருந்திருக்கு. அதாவது காஷ்மீர்ல வந்து ஒரு மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நடக்கும் அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் அங்கே இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில தான் அங்குள்ள ரயில் நிலையங்கள்ல பாதுகாப்பு வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பஹல்காம் தாக்குதல் நடந்தது முதலே இந்திய பாகிஸ்தான் இடையே பதற்றம் இருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே மோதல் இல்லை அப்படின்னாலுமே கூட பாகிஸ்தான் நடவடிக்கைகளை India வந்து உன்னிப்பாக கவனிச்சுட்டு வர்றாங்க.
எல்லை தாண்டிட்டு வரும் தீவிரவாதிகள் உள்ளிட்ட ஊடுருவல்களை India வந்து தீவிரமாக கண்காணிச்சுட்டு வருது. இதற்கிடையில தான் இந்திய பாகிஸ்தான் எல்லையில பறந்து வந்த புறாவில் இருந்த மெசேஜ் பெரும் பரபரப்பை கிளப்புவதாக இருக்கு. அதாவது அந்த புறாவில் ஜம்முல ரயில் நிலையம் மீது மிக மோசமான தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு மிரட்டல் குறிப்பு ஒன்று இருந்திருக்கு. இந்த புறா வந்து இந்திய பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே பிடிபட்டது. இதனையடுத்து ஜம்மு முழுவதும் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் இன்றைய தினம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்திய பாகிஸ்தான் எல்லை எப்போதும் மிக உன்னிப்பாக கவனிக்கப்படும். பாகிஸ்தானிலிருந்து எல்லை வழியாக தீவிரவாதிகள் ஊடுருவதை தடுக்கிறதுக்கு அதிகபட்ச வீரர்கள் பாதுகாப்பு பணிகளை ஈடுபட்டிருப்பாங்க. சமீப காலமாக தீவிரவாதிகள் மட்டுமில்லாம ட்ரோன்களும் கூட ஊடுருவ முயற்சி செய்யுது. இதனால கண்காணிப்பு வந்து மிக தீவிரமாகவே இருந்துட்டு வருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் புறா ஒன்று பாகிஸ்தான் எல்லையில இருந்து வந்திருக்கு. அந்த புறாவுடைய கால்களில் ஏதோ துண்டு சீட்டு இருந்த நிலையில அதை கவனிச்ச பாதுகாப்பு படை வீரர்கள் அதை பிடிக்க முயற்சி செஞ்சாங்க. ஜம்முவிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் RS புறா பகுதியில புறாவை வந்து எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. அதனுடைய காலில் கட்டப்பட்டிருந்த ஒரு துண்டு சீட்டுல குண்டுவெடிப்பு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஜம்முடைய தாவி ரயில் நிலையம் இருக்குல்ல, அதுல வரும் நாட்கள்ல வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிற அச்சுறுத்தலும் செய்தியும் இருந்திருக்கு. உருது மற்றும் ஆங்கிலம் அப்படின்னு இரண்டு மொழிகள்லையும் அது எழுதப்பட்டிருந்துச்சு. உருது மொழியில காஷ்மீர் எங்களுடையது, நேரம் வந்துவிட்டது அப்படிங்கிற வாசகம் இருந்துச்சு. ஆங்கிலத்துல ஜம்மு ஸ்டேஷன் ITI குண்டுவெடிப்பு இதுவே முடிவு அப்படின்னு எழுதப்பட்டிருந்திருக்கு. பஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் India வந்து ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லையில பல சமயங்கள்ல தீவிரவாதிகள் நுழைய முயற்சி செஞ்ச நிலையில நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் அந்த ஊடுருவல் முயற்சியை வெற்றிகரமாக முறியடிச்சாங்க. இந்த சூழல்ல தான் மிரட்டல் சீட்டுடன் புறா பிடிக்கப்பட்டது பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. இதனையடுத்து ஜம்மு தாவி ரயில் நிலையம் மற்றும் அந்த பகுதியில மற்ற முக்கியமான இடங்கள்ல பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் இது உண்மையான மிரட்டலா இல்லையா, யாராவது விசமிகள் வந்து சும்மா அனுப்பிய மிரட்டலா அப்படிங்கிற கோணத்திலையும் அதிகாரிகள் வந்து விசாரணையில இறங்கியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வரியை போட்டு காலை வாரிய அமெரிக்காவை India தற்போது கலற்றி விட தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக சீனா கூட தன்னுடைய வர்த்தக உறவை பலப்படுத்த India வந்து தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக சீனா இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய வர்த்தக கூட்டாளியாக இருக்கு. கடந்த ஆண்டு இரண்டு நாடுகளும் $127 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை வர்த்தகம் செஞ்சாங்க. இதுல $109 பில்லியன் சீனாவிலிருந்து இந்தியாவுக்கு ஏற்றுமதியாயிருக்கு. இந்தியாவுடைய தொழில்துறை சீனாவுடைய தொழில்நுட்பத்தை சார்ந்து இருக்கு. கடந்த 2024ஆம் ஆண்டுல சீனாவிலிருந்து சுமார் $48 பில்லியன் மதிப்புள்ள மின்னணு மற்றும் மின்சார உபகரணங்களை India வந்து இறக்குமதி செஞ்சாங்க. இது ஸ்மார்ட் போன்கள் முதல் தொலைத்தொடர்பு நெட்வொர்க்குகள் வரைக்கும் மின்னணுவியல் அசம்பிளிக்கு India சீனாவுடைய பாகங்களை எந்த அளவுக்கு நம்பியிருக்கு அப்படிங்கிறத காட்டுது. இதே போல மருந்து பொருட்களையும் சீனாவிலிருந்து நாம இறக்குமதி செஞ்சுட்டு வர்றோம். மின்சார வாகனங்கள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் நுகர்வோர் மின்னணுவியல் துறைகளில் நாம நீண்ட தூரம் இன்னும் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கு. இதுக்கு வந்து அரிய வகை பூமி காந்தங்கள் தேவை.
உலகம் முழுவதும் அரிய வகை பூமி காந்தங்களுடைய ஏற்றுமதியை 95% China தான் கட்டுப்படுத்திட்டு வருது. அதனால China இல்லாம நம்மளால நம்ம இந்த இலக்கை அடைய முடியாது. இந்தியாவுடைய நடுத்தர வர்க்கம் சீனாவுடைய மிகப்பெரிய சந்தையாக இருக்கு. சீனாவில் உள்நாட்டு வளர்ச்சி மந்தமடைஞ்சிட்டு வர்றதுனால மார்க்கெட்டுக்காக இந்தியாவை நாட வேண்டிய தேவை இருக்கு. கடந்த ஆண்டுல India சுமார் 156 மில்லியன் ஸ்மார்ட் போன்களை இறக்குமதி செய்து விற்பனை செஞ்சாங்க. இந்திய விற்பனையில ஏற்கனவே ஆதிக்கம் செலுத்தும் ஜியோமி, விவோ மற்றும் ஓப்போ போன்ற சீன தயாரிப்புகளுக்கு இந்தியாவுடைய நடுத்தர வர்க்கம் ஒரு பொன் சுரங்கமாகும். உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய கார் சந்தையாக India இருக்காங்க. 2024ஆம் ஆண்டுல சுமார் 4.3 மில்லியன் பயணிகள் வாகனங்கள் விற்கப்பட்ட நிலையில இந்தியாவை China ஒரு புதிய இலக்கு சந்தையாக பார்க்குது. குறிப்பாக பைடு போன்ற சீன வாகன உற்பத்தியாளர்கள் இந்தியாவுடைய ஆட்டோமொபைல் சந்தையில 40% வரைக்கும் பங்கை கைப்பற்றும் இலக்கை கொண்டிருக்காங்க. சப்ளை சங்கிலிகளுக்கு அப்பால் சீனாவுடைய தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் இந்தியாவில் ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல்ல பில்லியன்களை முதலீடு செஞ்சிருக்காங்க. அலிபாபா குழுமா ஹோல்டிங் லிமிடெட் மற்றும் டென்சென்ட் ஹோல்டிங்ஸ் லிமிடெட் போன்ற நிறுவனங்கள் பேடிஎம், ஜொமோட்டோ, ஓலா எலக்ட்ரிக் மற்றும் பைஜூஸ் போன்ற யூனிகார்ன் நிறுவனங்களுக்கு நிதியளித்து இந்தியாவின் வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் நுகர்வோர் ஆர்வத்தின் மீது முதலீடு செஞ்சிருக்காங்க. இந்திய நிறுவனங்கள் சீன நிறுவனங்களுடன் கூட்டு சேர்வதில் பலன்களை பார்ப்பது போலவே சீன நிறுவனங்களும் தங்கள் இந்திய நண்பர்களுடன் ஒத்துழைப்பதில் நன்மைகளை பார்க்கிறாங்க. இந்தியாவின் சிக்கலான ஒழுங்குமுறை சூழலை எதிர்கொள்றதுக்கும் உலகின் வேகமாக வளர்ந்துட்டு வரும் நுகர்வோர் சந்தையில ஒன்றிற்கான அணுகலை பெறுவதற்கும் இது உதவுது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே மனக்கசப்பு இருக்கிறது உண்மைதான். 2020 கல்வான் பள்ளத்தாக்குல மோதல் நடந்ததுக்கு அப்புறம் இது அதிகரிச்சிச்சு. இருந்தாலும் காலத்தால ஆறாதபடி எதுவும் இல்லை. அதனால இருதரப்பும் அமைதியை விரும்ப முன் வந்திருக்காங்க. 2020க்கு அப்புறம் முதல் முறையாக கடந்த மாதம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பெய்ஜிங்க்கு பயணம் மேற்கொண்டாரு. இவரை தொடர்ந்து இந்த மாத இறுதியில பிரதமர் Narendra Modi China போறாங்க. இதற்கிடையில தான் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் முதல் முறையாக நம்முடைய இந்தியாவுக்கு வருகை புரிந்தார் அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். இவை அனைத்தும் பழைய காயங்களை மறந்து சேர்ந்து பயணிக்க இருப்பதை தெளிவுபடுத்துது. இந்த உறவு முன்னேற்றத்திற்கான மற்ற அறிகுறிகளும் தென்படுது. இந்தியாவுக்கான யூரியா ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை China தளர்த்தி இருக்கு. பதிலுக்கு சீன நாட்டவர்களுக்கான சுற்றுலா விசாவை India மீண்டும் வழங்கியிருக்காங்க. மேலும் இரண்டு நாடுகளுக்கும் இடையே நேரடி விமான சேவைகளை மீண்டும் தொடங்குவதற்கு இந்தியாவில் இருக்கும் விமான நிறுவனங்கள் தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. ட்ரம்ப் நிர்வாகத்துடைய இரண்டாம் பதவிக்காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே இந்த நெருங்கிய உறவுகள் ஏற்பட்டாலும் அமெரிக்காவுடைய கொள்கை மாற்றமும் இந்த உறவு மேம்பாட்டுக்கு ஒரு காரணமாகும். ட்ரம்பின் முதல் அதிபர் பதவி காலத்துல சீனாவுக்கு எதிரான ஒரு நெருங்கிய கூட்டாளியாக அமெரிக்கா இந்தியாவை பார்த்தாங்க. ஆனா இப்போ அவர் ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய சீனா உறவு இன்னும் மேம்படுமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அமெரிக்காவுடைய அச்சுறுத்தல் இருக்கும் வரையில India பிரிக்ஸ் அமைப்புல உறுதியாக இருப்பாங்க. அதே போல பிரிக்ஸ் நாடுகளுடன் நெருங்கிய வர்த்தக உறவுகளை ஏற்படுத்தி கொள்வாங்க. குறிப்பாக China கூட சொந்த கரன்சியில வர்த்தகம் செய்ய India ரெடி ஆயிட்டு வருது. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய பொருளாதார அச்சுறுத்தல் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு வந்திருந்தார் இல்லையா, அவரை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சந்திச்சார் இல்லையா, அதுக்கப்புறம் இந்த சந்திப்புக்கு அப்புறம் இருதரப்பும் கூட்டாக ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க.
அதாவது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் சச்சரவுகளாக மாறக்கூடாது. அனைத்து வடிவங்களையும் வரும் தீவிரவாதத்தை எதிர்த்து போராடுவது இரண்டு நாடுகளுடைய முக்கிய முன்னுரிமை. தொடர்ந்து நடைபெறும் பேச்சுவார்த்தை மூலம் நிலையான கூட்டுறவும் எதிர்கால நல்ல உறவும் உருவாகும் அப்படிங்கிறத நாங்கள் நம்புறோம் அப்படின்னு அவங்க அந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய வரி விதிப்பு நடவடிக்கை காரணமாக ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கும் நிலையில தற்போது அண்டை நாடான சீனாவும் இந்தியாவுக்கு சில விஷயங்கள்ல உதவுறதுக்கு முன் வந்திருக்கிறது. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுது. அதே போல சீனா ரஷ்யாவுடைய நட்பு அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக பார்க்கப்படும். India வந்து துணிச்சலாக தைரியமாக ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படிங்கிற மாதிரி சீனா ரஷ்யா India சேர்ந்து அமெரிக்காவை ஓட ஓட விரட்டி அடிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.